வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம FinzoPayல வந்து customer care வந்து எப்படி யூஸ் பண்ணணும், சரிங்களா? இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து நம்ம ஃபண்ட் வேலட்லேயோ ரீசார்ஜ் வேலட்லேயோ வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அமௌண்ட்டு ஆட் பண்ணுறீங்க. சம்டைம் வந்து சரிங்களா, சம்டைம் உங்களுக்கு வந்து நெட்வொர்க்கு இஷ்யூ இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து உங்களோட அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட்டு வந்து டெபிட் ஆயிரும். பட் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம FinzoPay வேலெட்டில் வந்து அமௌண்ட் ஆட் ஆகாது. அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம customer care வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணணும். அந்த customer care எப்படி காண்டாக்ட் பண்ணணும்னு இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம FinzoPay ஆப்புக்குள்ளே வந்திருக்கிறோம். இங்கே மேலே டாப்பில் பாருங்கள், ஒரு ஃபோர் டாட் மாதிரி இருக்குது. அந்த ஃபோர் டாட்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். மேலே ஃபோர் டாட்டை நம்ம கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ண உடனே இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதை மேலே மேலே லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே சப்போர்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த சப்போர்ட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். இந்த சப்போர்ட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணோன்னே இங்கே ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகுது. இங்கே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நியூ சப்போர்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த நியூ சப்போர்ட்டை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். நியூ சப்போர்ட்டை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸில் வந்து செலக்ட் டைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை நாங்கள் கிளிக் பண்ணுறேன். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே இங்கே அர்ஜென்ட் நார்மல்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, சரிங்களா? இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அர்ஜென்ட்டாக நீங்கள் வந்து அந்த ticket raise பண்ணணும் அப்படின்னா அர்ஜென்ட்டுங்கிற ஆப்ஷன் இங்கே செலக்ட் பண்ணணும், சரிங்களா? இப்போ நான் வந்து அர்ஜென்ட்ங்கிற ஆப்ஷன் நான் செலக்ட் பண்ணிட்டேன். கீழே சப்ஜெக்ட்டுங்கிற ஆப்ஷனில் வந்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளமோ அதை வந்து நீங்கள் வந்து இங்கே டைப் பண்ணணும், சரிங்களா? இப்போது என்டர் சப்ஜெக்ட், அதில் வந்து எதுக்காக நீங்கள் வந்து ticket raise பண்ணுறீங்க, எதுக்காக customer care காண்டாக்ட் பண்ணுறீங்க, அதை வந்து இங்கே என்டர் சப்ஜெக்டில் வந்து நீங்கள் டைப் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து amount not added in my recharge wallet அப்படின்னு நான் டைப் பண்ணுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இன்னும் கொஞ்சம் விளக்கமாக இப்போ நூறுரூபா எனக்கு வந்து என்னோடய ரீசார்ஜ் வேலெட்டில் ஆட் ஆகலை அப்படின்னு நான் வந்து என்ன பண்ணுறேன்னா டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து பாருங்கள், அதாவது உங்களுக்கு என்ன ப்ராப்ளமோ அதை வந்து இங்கே கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க.
கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்பெனி சைட்லேருந்து வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். மறுபடியும் சப்போர்ட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து வியூ சப்போர்ட் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட் வந்து உங்களுக்கு சால்வ் ஆகிட்டா இல்லையான்னு நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து இதை ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ரைட் ஹேண்ட் சைடு ஸ்க்ரோல் பண்ணுன்னா இங்கே வந்து கம்ப்ளீட்டடுன்னு ஷோ ஆகுது பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து பெண்டிங்னு இருக்கும், சரிங்களா. உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகிட்டுனா இந்த மாதிரி கம்ப்ளீட்டடுன்னு வந்துடும், சரிங்களா. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ticket raise பண்ணலாம். அதாவது நம்ம கஸ்டமர் கேரை வந்து நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம், சரிங்களா. அதாவது உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும், இப்போ வந்து அமௌண்ட்டு வேலெட்டில் ஆட் ஆகலை, அல்லது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரீசார்ஜ் ஆகலை, எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் வந்து நம்ம FinzoPay customer care நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம், சரிங்களா. அவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குயிக்காகவே வந்து உங்களோட ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணி தந்துடுவாங்க, சரிங்களா. இன்னொரு மெத்தட் இருக்குது. அந்த மெத்தட் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம FinzoPay அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, சரிங்களா. இந்த குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குரூப் அட்மின் இருப்பாங்க, சரிங்களா. இவங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன ப்ராப்ளமோ அது வந்து நீங்கள் ஒன்று வந்து ஃபஸ்ட்டு ticket raise பண்ணுங்கள், சரிங்களா. ticket raise பண்ணிவிட்டு மேக்ஸிமம் அதிலே உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். ஒருவேளை சம்டைம் வந்து கம்பெனி சைடில் கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த குரூப்பில் இருக்கிற குரூப் அட்மின்க்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா மெசேஜ் பண்ணலாம். இண்டிவிஜுவலாக மெசேஜ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நீங்கள் உங்கள் டவுட்டை வந்து உங்கள் கம்ப்ளைண்ட்டை வந்து நீங்கள் வந்து ரைஸ் பண்ணலாம். இது வந்து ரெண்டாவது மெத்தடு, சரிங்களா. ஃபஸ்ட்டு மெத்தடு வந்து நீங்கள் வந்து கஸ்டமர் கேரை வந்து நம்ம ஆப்லேயே காண்டாக்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகலை அப்படின்னா இங்கே நம்ம அஃபிஷியல் குரூப்பில் இந்த குரூப் அட்மினை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அவங்களுக்கு இண்டிவிஜுவலாக மெசேஜ் பண்ணி உங்கள் ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் சொல்லலாம், சரிங்களா. இந்த ரெண்டு மெத்தடில் வந்து நீங்கள் உங்களுக்குள்ள ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணலாம். டெஃபினட்டாக உங்களோட ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிடும், சரிங்களா. இந்த வீடியோவில் FinzoPayல வந்து ticket raise எப்படி பண்ணணும், அதாவது கஸ்டமர் கேரை எப்படி நம்ம பயன்படுத்தணும் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். மேலும் இது சார்ந்த டவுட்ஸ் எது இருந்தால் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.